செல்ல குழந்தையே, எண்ணி ஒரு வாரத்திற்குள் உன்னுடைய முக்கிய பிரச்சனை ஒன்று தீரப்போகின்றது. உன் வராகி அம்மா நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை உன் பூஜை அறையில் வைத்து நீ இன்று இரவு எரிக்க வேண்டும். இன்று நாளில் நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயமும் உன் வாழ்க்கையில் உனக்கு அதிகபட்ச பலன்களை கொடுக்கும். தெய்வத்தின் அருகில் உன்னை மிகவும் விரைவாக கொண்டு சேர்க்கும். தெய்வம் உனக்கு ஓடி வந்து உன்னுடைய விருப்பங்களை எல்லாம் நிறைவு செய்யும். அந்த அளவிற்கு என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் பல நன்மைகள் நடக்கப் போகின்றது. என் குழந்தையே, எப்போதெல்லாம் உன் மனம் வேதனைப்படுகின்றதோ, எந்த நேரத்தில் எல்லாம் உனக்கு கண்ணீர் வெளியே வர துடிக்கின்றதோ, அந்த நேரத்தில் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கானதாக இருப்பது உனக்கான விஷயமாக அந்த நேரத்தில் உன் கண் முன்னால் தெரிய வருவது தெய்வம் ஒன்றுதான். ஏனென்றால் எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் உனக்கு ஓடி வந்து உதவி செய்யக்கூடிய ஒருவர் இருக்கிறார் என்றால் அது நீ வணங்குகின்ற தெய்வம் மட்டும்தான். அப்படிதான் இன்று உன் வாழ்க்கையின் சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு நல்லபடியாக நடக்க இருப்பதான சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கத்தான் உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அப்படி உனக்காக உருவாக்க நினைக்கின்ற ஒரு முக்கியமான விஷயத்தை நான் இன்று உனக்கு சொல்கின்றேன். கவனமாக கேட்டு என் பிள்ளை, இதை நீ செய்யும் பட்சத்தில் எண்ணி ஒரு வாரத்திற்குள் உனக்கே உன் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்னவென்று தெரிய வரும். என் எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை பயணம் சென்று கொண்டிருக்கின்றது என்பதையும் உன் உன் கண் முன்னால் தெரிய வரும். அப்படி இருக்கின்ற நேரம் என் பிள்ளை உனக்கானது உன்னிடம் வந்து சேரும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. இந்த சூழ்நிலையெல்லாம் உன்னால் எப்படி எதிர்கொள்ள முடியும் என்பதையும் புரிந்து கொண்டு எந்த விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நன்மையை தந்து கொண்டிருக்கின்றது என்பதையும் உணர்ந்து கொண்டு எல்லாவற்றிற்கும் மேலாக எல்லா சூழ்நிலைகளையும் புரிந்து என் பிள்ளை நீ நடந்து கொண்டால் நிச்சயமாக உனக்கு நடக்க இருக்கின்ற அத்தனையும் நன்மைகளாக மட்டும்தான் முடியும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் பிள்ளையே, தெய்வங்களை வணங்குவதற்கு மிகவும் உகந்த நாள் இந்த நாளில் நீ தெய்வங்களை உனக்கு சேர்த்து கிடைக்கின்றது. தெய்வத்தை கொண்ட இந்த நாளில் என் பிள்ளை நிச்சயமாக மனதார வழிபட்டு உன்னுடைய வேண்டுதல் என்னவோ அதை இன்று முழுவதும் மனதிற்குள் நினைத்துக்கொள். எந்த ஒரு விஷயம் உனக்கு கட்டாயமாக, எந்த ஒரு விஷயம் உனக்கு எப்போது உடனடியாக தேவைப்படுகின்றதோ அந்த விஷயத்தை பற்றி மட்டும் சிந்தித்துக்கொள். அதாவது ஒரு வேண்டுதலை மட்டும் நினைத்து கொண்டு இருக்கும் போது அந்த வேண்டுதல் உனக்கு உடனடியாக நிறைவேறும். பல வேண்டுதல்கள் உன் மனதிற்குள் இருந்து விட்டது என்றால் என் பிள்ளையே, அதில் ஏதாவது கிடைக்காமல் போவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அதனால் எந்த ஒரு வேண்டுதல் உனக்கு முக்கியமானதோ அந்த ஒரு வேண்டுதலை மட்டும் நீ மனதிற்குள் நினைத்து கொண்டு அதை பற்றி மட்டுமே என் பிள்ளை சிந்தித்து கொண்டிருப்பாய். ஆனால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கவிருக்கின்ற அத்தனையும் உனக்கான சந்தோஷத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்துவிடும். என் பிள்ளையே, அப்படி நீ எந்த விஷயத்தை எதிர்பார்க்கிறாய் என்று இப்போதே உன் மனதிற்குள் நினைவில் வைத்து கொண்டு நான் சொல்கின்ற விஷயங்களை இனி தொடர்ச்சியாக நீ கேட்கத் தொடங்கு. என் பிள்ளை, அம்மா இன்று உன் இல்லத்தில் வாசம் செய்கின்றேன். நீ வணங்குகின்ற அத்தனை தெய்வங்களும் இன்று உன்னை காண வருகிறார்கள். அப்படியானால் எந்த அளவிற்கு உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற பூஜை பூஜை அறை சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதை முதலில் கவனித்துக்கொள். அங்கே மூலை முடுக்களில் ஏதேனும் ஓட்டைகள் இருக்கும் பட்சத்தில் அவையெல்லாம் அப்புறப்படுத்திவிட்டு, இதுவெல்லாம் முதல் நாளிலே செய்ய வேண்டிய விஷயங்களாக இருந்தாலும் நான் இப்போது உன்னோடு இருந்து இந்த விஷயத்தை சொல்லிக் கொண்டிருப்பதனால் என் பிள்ளை அதனை உடனடியாக சரி செய்துவிடு. அது மட்டுமல்லாமல் என் தங்கமே, இன்று இரவு நீ செய்கின்ற பூஜைகளில் உனக்கு தேவையான ஒரு புதிய அகல் விளக்கு, அந்த அகல் விளக்கில் நீ உனக்கு தேவையான பொருட்கள் ஒரு வாசம், அதனோடு சேர்ந்து என் பிள்ளை நெய், இந்த இரண்டையும் என்ன செய்ய வேண்டும் என்று அம்மா இப்போது சொல்கின்றேன். நீ ஏற்றும் ஏற்றி தெய்வங்களை வழிபட்டு விட்ட பிறகு வசம்பை நெய்யில் நன்றாக தேய்த்தெடுத்து அதில் தீயிலிட்டு எரிக்க வேண்டும். அந்த விளக்கினுள் போட்டு அதனை எரிக்க வேண்டும். அது எரிந்து ஒரு மையாக உனக்கு கிடைக்கும். அந்த மையை என் பிள்ளை நீ தினம் தினம் உன்னுடைய உச்சந்தலையில் வைத்து கொண்டு செல்ல வேண்டும். நீ வீட்டிற்குள் இருந்தாலும் சரி, வெளியில் தினமும் செல்லக்கூடியவராக இருந்தாலும் சரி, தினம் தினம் காலையில் குளித்து முடித்துவிட்டு அந்த மையை உன்னுடைய உச்சந்தலையில் வைத்துவிட்டு நம்பிக்கையோடு வைத்துப்பார். தொடர்ந்து நாட்கள் இதை நீ செய்யும் போது நிச்சயமாக என் பிள்ளைக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்க தொடங்கிவிடும். அது மட்டுமல்லாமல் என் பிள்ளை நீ ஒரு வாரத்திற்குள்ளேயே இதனால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னவென்று உனக்கு தெரிய தொடங்கிவிடும். என் பிள்ளையே, இந்த மையை நீ கொண்டு உன்னுடைய இல்லத்தினுடைய நிலைவாசலில் வைத்துவிட்டு லாபம் என்று நீ எழுதி வைக்கலாம். அது மற்றவர்கள் கண்ணுக்கு தெரியாதபடி நீ இருக்க வேண்டும்.
ஆனால் உனக்கு அது தெரிய வேண்டும். அதாவது உன்னுடைய இல்லத்தினுடைய வாசலின் கதவானது வெளியே தெருவை நோக்கி இருக்கும் பட்சத்தில் தெருவில் செல்கின்றவர்கள் சற்றென்று பார்க்கும்படி அவ்வளவு பளிச்சென்று எழுதக்கூடாது. ஏதோ எழுதியிருக்கிறது என்று நினைக்கலாமே தவிர இதுதான் எழுதியிருக்கிறது என்று கண்டுபிடிக்க முடியாதபடி இந்த மையினால் மிகவும் எளிதாக நீ எழுதிவிட வேண்டும். அதை தினம் தினம் நீ தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்யும் போது அதற்கும் தூப தீப ஆதாரணங்களை காண்பிக்க வேண்டும். ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். தீப தூப ஆதாரைகள் எதற்காக காண்பிக்கின்றோம்? நீ ஒரு பூஜை அறையில் இருக்கின்ற புகைப்படத்திற்கு காண்பிக்கிறாய் என்றால் அந்த தெய்வங்களுக்கு நீ உருவேற்றுகின்றாய் என்றுதான் அர்த்தம். தெய்வங்கள் அங்கு வந்து அமர வேண்டும் என்றுதான் அர்த்தம். அப்படியானால் உன் இல்லத்தின் நிலைவாசலில் அதை நீ தொடர்ச்சியாக செய்யும் போது அங்கே நீ எழுதியிருக்கின்ற அதற்கான பலனும் உனக்கு கிடைக்கும். உன் நிலைவாசலில் குடியிருக்கின்ற உன் குலதெய்வத்திற்கும் உருவேற்றி கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். அவர்களும் உன்னோடு வந்து கொண்டிருப்பார்கள். அது மட்டுமல்லாமல் வெளியில் செல்ல மாட்டார்கள் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, இப்படி உன்னை சுற்றி நடக்கின்ற இத்தனை நல்ல விஷயங்கள் இருக்கும்போது எதற்காக என் பிள்ளை நீ பயப்படுகின்றாய்? நான் சொல்வது போல இந்த மையை சேமித்து வைத்து கொண்டு இதை நீ வைத்து கொண்டு செல். நிச்சயமாக நல்ல பலன்கள் உனக்கு கிடைக்கும். அம்மா, நான் உனக்கு இந்த போது எப்போதும் எந்த ஒரு எனக்கு தீட்டு நேரம் வந்து விட்டது, நான் எப்படி இந்த மைய வைக்க யோசிக்கலாம் என்று என் குழந்தை தீட்டு நேரங்களில் தவிர்த்து மற்ற நேரங்களில் வைக்கலாம். ஒரு விஷயம் நான் உனக்கு தெளிவாக சொல்லிவிடுகிறேன். தீட்டு என்பது உன் மனதில் இருக்கின்றது, உன்னுடைய உடலில் அல்ல. தெய்வம் எந்த ஒரு குழந்தையும் எப்போதும் ஒதுக்குவது கிடையாது. உனக்கு எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் என்னை காண வரலாம். அம்மா உன்னை அன்போடு அரவணைக்க எப்போதுமே காத்து கொண்டு இருப்பேன். இந்த தாயானவள் ஒருபோதும் என் பிள்ளையை கைவிடவு கிடையாது. உனக்கு கஷ்டமான நேரத்தில், உன் வலிகளை எல்லாம் சமாளிக்க முடியாத நேரத்தில் என்னை அழைத்துப்பார். நான் உன்னை அன்போடு அரவணைப்பேன் என்பதை மறந்துவிடக்கூடாது. என்னுடைய பெண் குழந்தைகளுக்கும் சரி, என்னுடைய ஆண் குழந்தைகளுக்கும் சரி, எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலைகள் இருந்தாலும் அம்மாவை நேரம் காலம் பார்க்காமல் அழைத்துவிடு. நான் நிச்சயமாக அந்த நேரத்தில் உனக்கு பாதுகாவலாக உன் அருகில் நின்று கொண்டிருப்பேன் என்பதை மறந்து விடாதே. அம்மா சொல்கின்ற வார்த்தைகள் உனக்கு உடன்பாடு இருந்தால் ஏற்றுக்கொள், இல்லை என்றால் விட்டுவிடு. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய அடுத்த வேலையை பார்க்க சென்றுவிடு. என் பிள்ளை, நான் எப்பொழுதுமே அரவணைக்கின்றேன் என்பதை நான் உனக்கு உணர்த்தி முயற்சி செய்கின்றேன். என் பிள்ளை அம்மாவனுடைய அன்பு கட்டளை விடவும் பெரிதல்ல. அதை யாராலும் அசைக்க முடியாது. அதை புரிந்து கொண்ட என் பிள்ளைக்கு தயார் என்று நிச்சயமாக புரியும். இன்னும் உன் மனதிற்குள் உறுதல் இருக்கிறது என்றால் அந்த மையை நீ வெளியில் வைத்துவிட்டு தினம் தினம் உன்னுடைய உச்சந்தலையில் வைத்துவிட்டு செல். நிச்சயமாக உனக்கு பலன் கிடைத்தே தீரும். நீ விரும்பிய ஒன்றை உன் வாழ்க்கையில் கொடுக்காமல் இந்த வராகி ஓய மாட்டேன் என்பதை புரிந்து கொண்டால் போதும். இனி என்றுமே உனக்கு சந்தோஷம் மட்டும் நிலைத்து நிற்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினோட ஆசீர்வாதம் எப்போதும் முழு மனதோடு உண்டு. ஓம் வராகி தாயே போற்றி போற்றி.